கன்னி ராசி நேயர்களே, புதனின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு ஆண்டு தொடக்கமானது ஒரு மிகச்சிறப்பான நாட்களாக இருக்கும். உங்கள் ராசிக்கு முதல் 4.5 மாத காலங்கள் குறிப்பாக குரு பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்வது அற்புதமான அமைப்பாகும். அது மட்டும் இல்லாமல் முதல் 3 மாத காலங்கள் சனி பகவான் 6ஆம் வீட்டில் சஞ்சரிப்பது ஒரு சிறப்பான நேரமாகும். ஆண்டு தொடக்கத்தில் பண வரவுகள் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள், தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல லாபங்கள், நல்ல முன்னேற்றம், ஒரு வளமான பலன்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய இனிய நிகழ்ச்சிகள் நடக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஆண்டு தொடக்கத்தில் அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. உங்கள் ராசிக்கு 9இல் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் 14/5/2025க்கு பிறகு 10ஆம் வீட்டில் குரு சஞ்சாரம் செய்ய இருப்பதும், அடுத்து குறிப்பாக 6இல் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் 29/3/2025க்கு பிறகு 7ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதாலும், சனி 7ஆம் வீட்டுக்கு பயிற்சியாவதும் குரு 10ஆம் வீட்டுக்கு பயிற்சியாவதும் அவ்வளவு சிறப்பான அமைப்பு என கூற முடியாது. இதன் காரணமாக மே 15க்கு பிறகு வரக்கூடிய காலங்களில் 14ஆம் தேதி குரு பயிற்சியாகுது. 15ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய காலங்களில் பொதுவாக தொழில் வியாபாரத்தில் எதிலும் சற்று முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுவது மிக மிக நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஒவ்வொரு விஷயத்திலும் சற்று முன் கவனத்தோடும் வேலையாட்களை அனுசரித்து செல்வது, அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களை தள்ளி வைப்பது, தவிர்ப்பது, மிகவும் நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. தொழில் தொடர்பான கணக்கு வழக்குகளை கூட மே மாதத்துக்கு பிறகு வரக்கூடிய காலங்களில் சரியான முறையில் கவனமாக கையாள்வது மிக மிக நல்லது. அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களை உங்கள் பேரில் செய்யாமல் மனைவி அல்லது பிள்ளைகள் பேரில் செய்வது, மற்றவர்கள் பேரில் செய்வது மிகவும் நல்லது என கூறலாம். உங்கள் ராசியில் கேது 7இல் ராகுவாக சஞ்சரிக்கக்கூடிய சர்வகிரகங்கள் குறிப்பாக 18/5/2025க்கு பிறகு ஏற்படக்கூடிய ராகு கேது மாற்றத்திற்கு காரணமாக ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் வீட்டுக்கும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டுக்கும் மாறுதலாகும். அப்படி ராகு கேது பயிற்சி ஆகின்ற பொழுது சனி குரு சஞ்சாரம் சாதகமற்று இருந்தாலும் உங்களுக்கு ராகுவின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் ஆண்டு பிற்பாதியில் ராகு 6இல் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் எந்த ஒரு காரியத்திலும் தைரியத்தோடு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலமும் வலிமையும் உங்களுக்கு ஏற்படும். வரும் நாட்களில் ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடைவதற்கு ஆஞ்சநேய வழிபாடு, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும்.